Friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா half kg biryani, சீரக சம்பா சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஆயில் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் ஊற்றிருக்கேங்க. பிரியாணிக்கு நான் வந்துட்டு கல்பாசி, அன்னாச்சி மொக்கு, அதுக்கப்புறம் ஏலக்காய், இந்த ஏலக்காயும் எடுத்திருக்கேன், அந்த ஏலக்காவும் எடுத்திருக்கேங்க. பட்டை ரெண்டு, பிரியாணி லீஃப் ஒரு மூணு எடுத்திருக்கேங்க. ஆயில் காஞ்சிச்சு, நான் போட்டுக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். வந்து சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் ஒரு மூணு பெருசாக கட் பண்ணியிருக்கேங்க. தக்காளி ஒரு ரெண்டு தக்காளியே கட் பண்ணியிருக்கேன், சின்ன தக்காளியாக இருக்குது. கொத்தமல்லி ஒரு அரை கையும், புதினா ஒரு ஐ அரை கையும் எடுத்துருக்கேங்க. பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் ஆனியன் போட்டுக்கிறேன். ஆனியன் நல்லா ப்ரௌனிஷாக ஆகட்டுங்க. இஞ்சி வருதுங்க. ஆனியன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் இஞ்சி ஐம்பது கிராம், பூண்டு ஐம்பது கிராம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் மட்டும் கட் பண்ணி எல்லாம் அரைச்சி எடுத்துக்கேன். இதில் ரெண்டு பட்டை, கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கல்பாசி, கொஞ்சமாக சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சிருக்கேங்க. நெக்ஸ்ட் டைம் இதை அரைக்கும் போது நான் காமிக்கிறேன், இந்த டைம் காமிக்க முடியல. இதில் போட்டு நல்லா வதக்கணுங்க. ஸ்டேஜில் வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இதுலேயே கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம போட்டு எல்லாம் அரைச்சிருக்கோங்க, அதனால் நான் கம்மியாக தான் போடுறேன். டேஸ்ட் பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். இதுவே அளவு கரெக்டாக இருக்குங்க. நான் சின்ன டேபிள் ஸ்பூனில் சொல்கிறேங்க. இது நல்லா அந்த ஆயிலே வதங்குச்சுன்னா ஆர்டிஃபிஷியல் கலரே நம்ம போட வேண்டியதில்லைங்க. இப்போது இதுலேயே இந்த ஆயிலேயே அரைக்கை கொத்தமல்லி, புதினா அரைக்கை கொத்தமல்லியும் போட்டுக்கிறேங்க. இந்த ஆயிலை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு சின்ன தக்காளியாக ஒரு மூணு தக்காளி கட் பண்ணியிருக்கேங்க, அதை போட்டுக்கிறேன். நீங்கள் பெரிய தக்காளினா ரெண்டு போட்டிங்கன்னா போதும். தக்காளி நல்லா வதங்கணும் நமக்கு. அதுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தக்காளி வதங்கும் போதே ஒரு ஹண்ட்ரட் எம்எல் தயிர் நான் ஊற்றிக்கிறேன். தக்காளி இதுவும் நல்லா வதங்கட்டுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வதங்கட்டுங்க, காமிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகுது. அப்பப்போ கிளறி விடுங்க இடையில, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். தக்காளி நல்லா மசிஞ்சு நமக்கு வரணுங்க. இந்த தொக்கு பதத்துக்கு வரணுங்க. நல்லா வதங்கிருச்சு தக்காளி. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், போட்டுக்கிறேங்க. இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். வந்துருச்சுங்க. பாருங்க, இந்த டம்ளரில் நான் ரெண்டு டம்ளர் ரைஸ் அரை கிலோக்கு எடுத்திருக்கேங்க. ரெண்டு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். இதே டம்ளரில் ஒரு மூணு டம்ளர் சீரக சம்பா ரைஸ்னால மூணு டம்ளர் தண்ணி நான் ஹீட் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. சிக்கன் நல்லா உருண்டு வந்துருச்சு. இப்போ ஹாட் வாட்டரு நான் ஒரு மூணு டம்ளர் எடுத்திருக்கேங்க, ஊற்றிக்கிறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷமும் ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷமும் இருக்கட்டுங்க. சிக்கன் நல்லா வேகணும் நமக்கு. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வருது. இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வைங்க. சிக்கன் வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். பாருங்க, சிக்கன் நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்க, எலும்புலேருந்து நல்லா கலந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ரைஸ் எடுத்து வச்சிருக்கேங்க, அதை போட்டுக்கிறேன். அவ்வளோதான். தம் போட்டு கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸுங்க நம்ம வைக்கணும். நான் எப்பவுமே தம்மில் டுவெண்ட்டி மினிட்ஸ் வைப்பேன். நான் தோசைக்கல்லை வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிறேங்க. ஃபஸ்ட்டு இதை வச்சிடலாம். அப்புறம் சிம்மில் வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்ட் வச்சிங்கன்னா போதும், கல் ஹீட் ஆகிடும். அதுக்கப்புறம் தம் போட்டுக்கலாம். கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் வைக்கணுங்க. பாருங்கள், நல்லா இது பண்ணிவிட்டு இப்போ க்ளோஸ் பண்ணி ஒரு வெயிட்டான கல்லை வச்சிடுறேன். சிம்மில் வச்சுட்டேங்க அடுப்பை. கரெக்டாக twenty five twenty five twenty minutes கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சரி, ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தம் ஆயிருக்குன்ட்டு. கொஞ்சம் கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. சூப்பரான ஒரு வெஜிடபிள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அப்படியே உடையுது பீஸ். அப்படியே எடுக்கும்போதே சூப்பராக வெந்துருச்சுங்க. அவ்வளோதான். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு chicken biryani ready. Thank you so much for வாட்சிங். Bye.